உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவிக்கு உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன். தக்காளி, மல்லி இலை, பச்சை மிளகா, வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அந்த அளவுக்கு. இது ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ. இது கூடயே வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இல்லை கொஞ்சமாக மல்லி இலை, காரத்துக்கு ஒரு மிளகாய். இதை நம்ம நான் அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம பேஸ்ட்டு நம்ம மசாலாவும் இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதிலே நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதை பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், மிளகாப்பொடி காரத்துக்கு, கரம் மசாலா பொடி, மிளகு பொடிச்சது, இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கிரேவிக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தக்கன கிரேவிக்கு தக்கன நம்ம சேர்த்துக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக வச்சா டேஸ்ட்டு இருக்காது. ஒரு அளவுக்கு நீங்கள் குறுக்கி வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு, இடியப்பத்துக்கு, அப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி. இது கொதிக்கட்டும். இப்போ இதில் மசாலா நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்கு நான் மசிச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் பட்டாணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறோங்க. ஏற்கனவே மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்தாச்சுங்க. அப்போ ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவியை பார்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி ரெசிபி பார்த்துருக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம மல்லியெல்லாம் தூவிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த திக்னஸ் இருந்தாலே போதுங்க. அப்போ தான் நமக்கு நான் சொன்ன மாதிரி அப்பம், தோசை, இடியப்பம், ஜீரா ரைஸ், கீ ரைஸ்க்கெலாம் அதுக்கு கூட நமக்கு சூட் ஆகுங்க. சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.